எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சொல்லியிருந்தோம் இன்றைக்கும் ஜஸ்ட் மிஸ்ஸில் நூலில் தான் நம்ம வந்து 3D miss பண்ணியிருக்கோம். ஸோ 282க்கு 272ம் 212ம் கொடுத்துருந்தோம். டேரெக்டாக பிசிஐ வின் ஆகிற மாதிரி நம்பரும் கொடுத்துருந்தோம். ஏபிபிசிஎஸ்சியில் சூப்பர் நம்பர் கொடுத்துருக்கோம் 2282. நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி guessing கொடுத்தோம், எந்த மாதிரி வின்னிங் வந்திருக்கு அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
இப்போ பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் 2, பி போர்டில் 8, சி போர்டில் 2 கொடுத்துருந்தோம். சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். சரிங்களா? சிங்கிள் போர்டில் நல்ல ஒரு வின்னிங், சூப்பர் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். ஏபிசி ஃபுல் வின்னிங்கை தட்டி தூக்கியிருக்கோம். ஏபிசி 3D நம்பரில் பார்த்தீங்கன்னா 272, 582 டேட்டா பிசி பாஸ் பண்ணுற மாதிரி நம்பர் கொடுத்துருந்தோம். 212 இந்த மாதிரி கொடுத்துருக்கோம். ஏபிபிசி ஏசியில் பார்த்தீங்கன்னா 2 2 8 2 கொடுத்துருக்கோம். சூப்பர் வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். 2 8மே நம்ம கொடுத்துருக்கோம். சரிங்களா? நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் எல்லா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறது ஒன்றே ஒன்று தான், என் சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். 1 or 2 டேஸில் 3D தட்டு தூக்கும்னு சொல்லியிருந்தோம். இன்றைக்கி நூலில் தான் தப்ப விட்டுருக்கோம். கண்டிப்பாக நாளைக்கு இல்லை நாளான்னைக்கு கண்டிப்பாக நமக்கு ஒரு நல்ல ஒரு வின்னிங் ஏபிசி ஃபுல் வின்னிங் வரும். சரிங்களா? ஸோ அதனால் சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னுடைய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு. சரிங்களா? எந்த அளவுக்கு லைக் பண்ணுங்களோ அந்த அளவுக்கு மோட்டிவேட் ஆகி நம்ம ரெகுலராக வீடியோ போடுவோம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப், KLDR சம்மந்தமாக நிறைய வாட்ஸ்அப் குரூப் இருக்குங்க. அதில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்து போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அதே மாதிரி அந்த மாதிரி நீங்கள் ஷேர் பண்ணதுனால நீங்கள் டிஸ்கஸ் பண்ணலாம். அந்த டிஸ்கஸ்னால ஒரு 5 செட்டு பேர் எடுக்கிறதுக்கு யூஸ் ஆகும். மிஷின் நம்பர் வந்தப்பறம் மேட்ச் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். டெய்லி திருடி தட்டி தூக்கிறதுக்கு ஒரு அரிய வாய்ப்பு அதுதாங்க. சரிங்களா? அதனால் வந்து எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து தெளிவாக பாருங்கள், கேளுங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம எம்சி guessing குரூப்பில் நம்ம கொடுக்குற guessing நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்தி நல்ல ஒரு வின்னிங் வாங்க முடியும். சரிங்களா? மீண்டும் மீண்டும் நம்ம சொல்லிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சொல்கிற ஒரே ஒரு விஷயம் தான், நம்ம சொல்கிறத ஃபாலோ பண்ணாவே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வின்னிங் வரும். சரிங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம எம்சி guessing குரூப்பும் எல்லோரும் கொஞ்சம் பயன்படுத்திக்காங்க. ஏன்னா நம்ம மிஷின் நம்பர் guessing குரூப்பில் இந்த மாதிரி ஒரு guessing எடுத்து கொடுப்போங்க. சரிங்களா? மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுக்குற guessing இதுதான். 272, 212, 2 2. இந்த 2 2 நம்ம வீடியோலையும் கொடுத்துருக்கோம். 282 நம்ம வீடியோவில் கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும், ஆல் போர்ட்லேயும் நம்ம 8ஆம் நம்பர் கொடுத்துருப்போம். நல்ல ஒரு வின்னிங் எல்லா வகையிலும் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக பிசி பாஸ் பண்ணுற நம்பர் 82 கொடுத்துருப்போம்.
சூப்பர் வின்னிங் நம்ம தட்டி தூக்கியிருக்கோம் இன்றைக்கி. சரிங்களா? சொல்லப்போனால் நமக்கு ஏபிசி ஃபுல் வின்னிங் தான். நம்ம வந்து அதே நம்பர் அப்படியே வராதனால தான். ஏன்னா 212 கொடுத்துருக்கோம், 272 கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் மிஸ் பண்ணியிருக்கோம். அந்த ஒரு ரீசனுக்காக சொல்கிறேன். 8ஆம் நம்பர் வந்தனால மீண்டும் 8 வராதுன்றதுனால தான் நம்ம 8 அந்த 1 5 நம்ம மாற்றி கொடுத்துருந்தோம். நம்ம அது ஜஸ்ட் மிஸ்ஸில் நமக்கு போயிடுச்சுங்க. மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன், நல்ல ஒரு guessing, நல்ல ஒரு வின்னிங் கொடுக்குறோம். அதுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ இது மிஷின் நம்பர் guessing இந்த மாதிரி தான் எடுத்து கொடுப்போம். சரிங்களா? அதில் புதுசாக பார்க்குறவங்களா சொல்லிடுங்க, மேலே இருக்கிறது பாக்ஸில் யூஸ் பண்ணிக்கணும். கொஞ்சம் கேப் விட்டு டைப் பண்ணியிருப்போம். அது பார்த்தீங்கன்னா உங்களோட சாய்ஸ். அதே மாதிரி தான் ஏபிபிசிஎஸ்சியில் மேலே இருக்கிறத நீங்கள் நம்பர் திருப்பியும் வைக்கணும். இப்போ வந்து 28 அப்படின்னா 82 அப்படி திருப்பியும் வச்சுக்கணும். அந்த மாதிரி வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், புதுசாக பார்க்குறவங்களுக்காக அந்த விஷயத்த சொல்கிறேங்க. பழைய ஆளுங்க எல்லா சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்குமே தெரியுங்க. சரிங்களா? இதான் ஸ்க்ரீன்ஷாட்டு. இந்த ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணியிருந்தோம். இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அந்த பேர் அப்படியே எடுத்து நம்ம இங்கே கொடுத்துருப்போம். அந்த 2 2 பேர், 7 2 பேர், இந்த எல்லா பேருமே நம்ம இங்கே மேட்ச் பண்ணி கொடுத்துருப்போம். உங்களுக்கு 82 இருக்கும், 22 இருக்கும். சரிங்களா? ஸோ 28 இருக்கும். நல்லா ஒரு வின்னிங் வந்திருக்கு, சூப்பர் வின்னிங் வந்திருக்கு. இதான் ஸ்க்ரீன்ஷாட். இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் தான் ஒரு 5 பேர் எடுக்க சொன்னேன். எப்படி பார்த்தாலும் நீங்கள் எப்படி மிஸ் பண்ணியிருந்தாலுமே நீங்கள் 2 2 அல்லது 2 8 இல்லை 8 2 எடுத்து தாங்க ஆகணும். அந்த மாதிரி தான் இருந்திருக்கு. அந்த மாதிரி தான் சூப்பர் வின்னிங்கும் வந்திருக்கு. சரிங்களா? போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிற ஒரே ஒரு ரெக்வஸ்ட், ஒரே ஒரு வேண்டுகோள் என்னென்னா, என்னுடைய சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? நான் உங்கள்கிட்ட வந்து கேட்குறது ரெண்டே ரெண்டு சப்போர்ட் தான். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், அடுத்தது ஷேர் பண்ணி விடுங்க. இது நம்ம வீடியோவில் கொடுத்தது. சிங்கிள் போர்டு பார்த்தீங்கன்னா மார்க் பண்ணியிருப்பேன். 282க்கு 2 2 கொடுத்துருப்போம். ஆல் போர்ட்லேயும் மெட்டா நம்பர் நம்ம கொடுத்துருப்போம். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட்டு டாப் மோஸ்ட் நம்பரில் அந்த 2 7 7 2, இந்த 2 2 7 7 இந்த மாதிரியான பேரை யூஸ் பண்ணுங்கன்றது நம்ம உங்களுக்கு தெளிவாகவே சொல்லியிருப்போம். 582 சொல்லிட்டு டேரெக்டாகவே நம்ம வின் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஸ்க்ரீன்ஷாட்லேயும் சரி எல்லாத்துலேயும் சரி நம்ம 8 2 2 8 பிசி டேரெக்டாக வின் பண்ணுற மாதிரியும் ஏசி நம்பர் 3 நம்பர் உட்கார்ற மாதிரி நல்ல மாதிரி எடுத்து கொடுத்துருக்கோம். ஏபிசி ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் நம்ம மிஸ் பண்ணியிருக்கோம். சரிங்களா? ஸோ அதனால் எல்லோரும் வந்து வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நம்ம பார்த்தா 2Dயாவது டெய்லி வின் பண்ணிடுவோம் நம்ம சொன்னோம் இல்லைங்களா? ஸோ 2 2 வின் பண்ணியிருக்கோம். எப்படி பார்த்தாலும் நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. 2 2 8 2 2 8 கொடுத்துருக்கோம். மீண்டும் மீண்டும் ஓவராலாக சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் 2, பி போர்டில் 8, சி போர்டில் 2 ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். ஏபிசி பார்த்தீங்கன்னா ஃபுல் வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிசி 272, 212, 582 இந்த மாதிரி கொடுத்துருக்கோம். 182 இந்த மாதிரி கொடுத்துருப்போம். நல்ல ஒரு வின்னிங் பிசி வின் பண்ணுற மாதிரி எடுத்து கொடுத்துருக்கோம். ஏபிபிசிஎஸ்ல 2 2 8 2 2 8 அப்படின்னு சொல்லி ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். ஏபிசி ஃபுல் வின்னிங் ஃபுல்லாகவே எல்லா போர்டுமே பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிற ஒரே ஒரு வேண்டுகோள் என்னன்னா, என்னோட சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல், என்னுடைய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு லைக் பண்ணுங்களோ அந்த அளவுக்கு மோட்டிவேட் ஆகி நம்ம ரெகுலராக வீடியோ போடுவோம். கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி உங்களுக்கு வந்து நல்ல ஒரு guessing டெய்லி 3D win பண்ணுற மாதிரி எடுத்து கொடுப்போம். ஸோ அதுக்கு அசூரன்ஸும் கொடுக்குறோங்க. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு வச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், KLDR சம்மந்தமாக நிறைய குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சரிங்களா? அடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. எம்சி guessing குரூப்பில் அப்போ தான் மேட்ச் பண்ணி ஃபுல் வின்னிங் வாங்க முடியும். வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ்.